VIZHITHULIயின் வணக்கங்கள். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் ஒரு பத்திரிகை செய்தி இன்றைக்கி வந்திருக்குது. ஸோ அதில் என்னென்னா, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளுக்கான 2708 உதவி பேராசிரியர் காலி பணியிடங்கள் அறிவிச்சிருந்தாங்க இல்லையா? ஸோ அது தொடர்பான ஒரு பத்திரிகை செய்தி தான். ஸோ இந்த தேர்வு வந்துட்டு டிசம்பர் 27ஆம் தேதி நடக்குது. அதுக்கு எல்லாருமே படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுடைய முயற்சி வெற்றி பெறட்டும். ஸோ எந்த வகையிலையும் உங்களுக்கான வாய்ப்பை தவற விட்டுற வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே பிஜிடிஆர்பி அனுபவம் இருக்குது, பிடி அசிஸ்டண்ட்டு அதுக்கான விடயம். ஏன்னா இதற்கு எழுதக்கூடியவங்க சில பேர் வந்துட்டு அதற்கு முயற்சி செஞ்சுருப்பீங்க. இப்போ இந்த அசிஸ்டன்ட் பர்பஸஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 2 பேப்பராக இருக்குது. பேப்பர் 1, பேப்பர் 2ன்னு காலையில் 1 மதியானம் 1ன்னு அப்படின்னு இருக்குது. ஸோ காலையில் நடக்கக்கூடியதில் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் இருக்குது. அதில் வந்துட்டு டிசபிலிட்டிக்கு மட்டும் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் இல்லை. ஸோ அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் இருக்குது, ரைட்டுங்களா? ஸோ அதனால் மேஜர் மட்டும் எழுதுனா போதும். அப்ஜெக்டிவ் டைப் ஆஃப் கொஸ்டின் தான், ரைட்டுங்களா? ஆனால் மதியானம் எழுதக்கூடியது description type. So essay type of கொஸ்டின்னா 50 மதிப்பெண்ணு. ஸோ ஒரே ஒரு எஸ்ஏ நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஒரு 5 கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க, அதில் ஒன்று எழுதுகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ இதற்கு தகுந்த மாதிரி உங்களை தயார்படுத்தியிருப்பீங்க. இப்போ இந்த பத்திரிகை செய்தி டிசம்பர் 27ஆம் தேதி இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கக்கூடிய நிலையில் ஏன் இப்போ இதை வெளியிட்டிருக்காங்க? எதுவும் குழப்பமா அப்படின்னா, ஆம், ஏதோ ஒரு குழப்பம் ஒன்று இருக்கிறதுனால தான் இதை வெளியிட்டிருக்காங்க. ஸோ டிசம்பர் 27 எக்ஸாம் உறுதி. ஆனால் என்ன இதில் சொல்ல வர்றாங்க அப்படின்னு பாருங்க. அதாவது 16/10/2025 இதற்கான அறிவிப்பு வந்துட்டு வெளியிடப்பட்டிருதில்ல. இதில் வந்துட்டு தேர்வு தாளாக இருக்கட்டும், கல்வி தகுதிகள், தேர்வு முறை, தேர்விற்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவுறுத்தல்கள் உள்ளிட்ட பல விவரங்கள் தெளிவாக தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பாக பார்த்திங்கன்னா கல்லூரி கல்வி ஆணையரத்தில் வந்து பெறப்பட்ட தெளிவுரையின் அடிப்படையில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த TRB வெளியிட்ட நோட்டிஃபிகேஷன் இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு பக்க எண் 16 வந்துட்டு ஒரு விடயம் சொல்லியிருக்காங்க. அதாவது 10 எண் 8 9 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பணி நாட்டிலும் ஒரே ஒரு பாடத்திற்கு மட்டுமே விண்ணப்பிக்க இயலும் அப்படிங்கிற தகவலை சுட்டி காட்டியிருக்காங்க. அதாவது the candidate should apply for only one subject அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதே போல் பக்கம் எண் 31 10 எண் 18 Fல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்றுக்கு மேற்பட்ட பாடத்திற்கு பணிநாடுனர்கள் விண்ணப்பிக்க அனுமதிக்கப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட அப்படின்னு சொல்லும்போது இங்கே ஒரு விடயம் நடந்திருக்குது. ஸோ என்னென்னா, இதில் government arts and science college and college of education இப்படின்னு ரெண்டு இருக்கு இல்லையா? ஸோ இது ரெண்டையும் நம்ம தனித்தனியாக பார்த்துருப்போம். இப்போ பலரும் வந்துட்டு என்ன கேட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்கன்னா, இது ரெண்டையும் தனித்தனியாக நடத்தியிருந்தா, ஸோ எங்களுக்கு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் வாய்ப்பு கிடைக்கலைனாலும் காலேஜ் ஆஃப் எஜுகேஷனில் நான் எலிஜிபிள் இருக்குது, நான் அதில் நான் தேர்ச்சி பெற்றிருப்பேன். ஸோ இதை ஒரே நேரத்தில் நடத்துறதுனால எங்களுக்கான வாய்ப்புகள் போகுது அப்படின்னு உங்களுக்கான அது நியாயமான ஒரு புலம்பலாக கூட இருக்கலாம் வச்சுக்கோங்களேன். ஆனால் கடந்த காலங்கள்லேருந்தே இது ஒன்றாகவே பார்க்கப்பட்ட ஒரு விடயத்தில் இப்போ தனித்தனியாக இதை பிரித்து பார்க்கணுங்கிறது அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதில் சில உறவுகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டுக்குமே விண்ணப்பிச்சிருக்காங்க. இப்போ ரெண்டுக்குமே தனித்தனியாக விண்ணப்பிக்கும் போது அப்போ என்ன நடந்திருக்கும், அவர்களுக்கு ரெண்டு இடத்துல இருந்துமே கால் டிக்கெட் வந்திருக்கும். அப்போ ரெண்டு இடத்துல இருந்துமே கால் டிக்கெட் வந்துச்சுன்னா எந்த தேர்வு எழுதுறது? ரெண்டுமே ஒரே நாளில் நடக்குது. டிசம்பர் 27ஆம் தேதியே நடக்குது. ஒன்று இன்னொரு இடத்துல நடக்கும், ஒன்று இன்னொரு இடத்துல நடக்கும். ஸோ எங்கே போகிறது? இந்த குழப்பம் இருக்கு இல்லையா? ஆனால் TRB என்ன சொல்கிறாங்கன்னா, இதை நாங்கள் குழப்பலை, நாங்கள் நோட்டிஃபிகேஷன்லேயே இது தெளிவுபடுத்தியிருக்கிறோம். ஏன்னா இதை வச்சுட்டு கோர்ட்டுக்கிட்டு போயிடக்கூடாது இல்லையா? ஸோ அது ஏற்கனவே வந்துட்டு 4000 வேக்கன்சின்னு சொல்லப்பட்டு அதுலேயுமே வந்துட்டு முழுமையாக நடத்த முடியாமல் ஸோ அதையும் குறைச்சி இப்போ இந்த தேர்வு நடக்கிற இருக்கையில் இதுலேயும் கோர்ட்டுக்கு போயிட்டால் சிக்கலாக போயிருமே அப்படின்ட்டு இதை நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் சார். ஸோ அதனால் அனுமதிக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆனால் நீங்கள் விண்ணப்பிச்சிட்டிங்க, ஆனால் உங்களை தேர்வு எழுதாமலாம் நாங்கள் விட போகிறதில்ல, நீங்கள் தேர்வு கண்டிப்பாக எழுதுவீங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா, மேற்படி அறிவிக்கைக்கு மாறாக ஒன்றுக்கு மேற்பட்ட பாடத்திற்கு விண்ணப்பித்துள்ள தேர்வர்கள் அவர்கள் விரும்பும் ஏதேனும் ஒரு பாடத்தில் மட்டும் இப்போட்டித் தேர்வினை எழுத அனுமதிக்கப்படுவர் அப்படிங்கிறத தெரிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ இதுதான் உறவுகளே. அதாவது தெரிந்தோ தெரியாமலோ ஒரு ஆர்வத்தில் நம்ம இப்போ கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு நாள் அது ஒரு நாள் நடந்திருக்கும். ஸோ அப்படி நடக்கும்போது இதில் எப்படியாவது வந்துட்டு ரெண்டையும் எழுதுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கும். இது ஒரே நாளில் OMR ஷீட்டில் நடக்கிறதுனால அந்த வாய்ப்பும் இல்லாமல் போச்சு. ஆனால் உங்களுக்கு கால் டிக்கெட் ரெண்டு இடத்துக்குமே வந்திருக்கும். ஆனால் நீங்கள் ஏதாவது ஒன்றை எந்த தேர்வு எழுத போகிறோங்கிறத முடிவு பண்ணி அந்த ஒன்றுக்கே உங்களை தயார்படுத்திங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதில் வந்துட்டு Tamil eligible test so compulsory அப்படிங்கிற போது PWDக்கு அவங்களுக்கு இல்லை, ரைட்டுங்களா? ஸோ நீங்கள் அதற்கு உங்களை தயார்படுத்திக்கங்க, தயார்படுத்தியிருப்பீங்க. அதே போல் உங்களுடைய மேஜர் மட்டும்தான். ஸோ அது உங்களுக்கு தெரியும். இன்னொன்று மதியானம் எழுதக்கூடியது காமன், அது கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்காக இருக்கட்டும், இல்லை காலேஜ் ஆஃப் எஜுகேஷனாக இருக்கட்டும், மூணு ரெண்டுக்குமே வந்துட்டு காமன் தான். ஸோ காமன் சிலபஸ் தான். அப்போது உங்களுக்கு 5 கொஷின் கொடுக்கப்பட்டு அதில் ஒன்றை நீங்கள் எஸ்ஏ டைப்பு 300 வேர்ட்ஸுக்குள்ளே நீங்கள் எழுதணும். அந்த தேர்வு வந்துட்டு பார்த்திங்கன்னா தமிழில் எழுதலாமா இங்கிலீஷில் எழுதலாமான்னா நீங்கள் ரெண்டுலேயுமே எழுதலாம் அப்படிங்கிறது தான் சொல்லப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்குது. ஸோ அதனால் எந்த மொழியில் எழுத போகிறீங்களோ அந்த மொழியில் உங்களை தயார்படுத்திக்கங்க. முடிஞ்சளவு இங்கிலீஷ் உங்களுக்கு நல்லா வருது அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷில் கூட எழுதிடலாம், ரைட்டுங்களா? ஆனால் இங்கிலீஷில் கிராமட்டிக் மிஸ்டேக் இருக்கும், பதட்டப்படுவீங்க, இல்லை அது ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் தமிழ்லேயே தாராளமாக எழுதலாம். ஆனால் ஒரு வரையறை பண்ணிக்கோங்க. அதில் எடுத்தங்க தோணும் ஒரு வளவலன்னு இல்லாமல் ஸோ 300 வேர்ட்ஸுக்குள்ளே எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அதுக்கு பொறுத்து எழுதிக்கோங்க. 300 வேர்ட்ஸ்னால் 300 வேர்ட்ஸ் இல்லை, அது வந்துட்டு 350 வேர்ட்ஸ் கூட வரலாம், ரைட்டுங்களா? அதுக்கு 300 வேர்ட்ஸுக்கு கம்மியாக எழுத பார்த்துறாதீங்க, ரைட்டுங்களா? 300 350 வேர்ட்ஸ், ஸோ 400 வேர்ட்ஸு கூட சில பேருக்கு போகும். அது இங்கிலீஷில் எழுதும்போது கம்மியாக இருக்கும், ஆனால் தமிழில் எழுதும்போது அதிகப்படியாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரைட்டுங்களா? ஸோ நீங்கள் அதுக்கு உங்களை தயார்படுத்திக்கோங்க உறவுகளே.
ஸோ இந்த VIZHITHULIயின் இந்த சேனலில் வந்துட்டு ஏன் இந்த பதிவை பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, இது இன்னும் ஒரு வார காலம் இருக்கிறதுனால இது பலருக்கும் போய் சேரணுங்கிறனால தான் நமக்கும் நம்ம சேனலில் நம்ம பதிவு போட்டிருந்தாலும் இந்த VIZHITHULIங்கிற இந்த சேனலையும் நமது சேனலையும் இந்த புதிய சேனலையும் இந்த பதிவை உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ தயாராகிக்கங்க. ரெண்டு இடத்துல நீங்கள் விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னா ஒன்று எது அப்படிங்கிறத முடிவு பண்ணி அதற்கு தகுந்த மாதிரி உங்களை தயார்படுத்திக்கங்க உறவுகளை. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.